நம்ம இன்னைக்கு ஒத்த செம்பருத்தி ஹேர் ஆயில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஒத்த செம்பருத்தியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. ஒரு கிண்ணம் செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். இந்த செம்பருத்தி பூ எண்ணெயை நம்ம தலைக்கு தேய்க்கிறதுனால தலைமுடியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு கிண்ணம் ஃபுல்லாக பூ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறிட்டுனா பூவை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க. நல்லா கலர் அப்படியே மாறிடும். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தலைமுடியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதினால் முடி நன்றாக வளர செய்ய உதவுகிறது. முடி பார்க்க நன்றாக பளபளப்பாகவும் இருக்க உதவுகிறது. எண்ணெயில் இருக்கிற சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. கலர் நல்லா மாறிடுச்சு. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பேன், பொடுகு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க வாரம் இருமுறை இந்த எண்ணெயை தேய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.